எப்படி எப்படி இதோ சுவாமி, தங்களுடைய
சுவாமி, தேவர்களுக்கெல்லாம் அரசராகிய நீங்கள் உங்களுடைய திவ்யமான பொன்னான பாதங்களுக்கு இதோ அதாவது நடின பெண்கள் 7 பேரும் சேர்ந்து அடிவணங்கி போற்றி செய்வோம் மன்னரே.
உண்மைதான். எண்ணம் போல் வாழ்ந்திருப்பீர்கள்.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஆஹா,
வாழ்ந்திருப்பேன் சொன்னால் நாங்கள் சுகமாக வாழ்ந்திருப்போம்.
ஆமா,
எங்களை இங்கு வரவழைத்தீங்க, என்ன காரணம்?
இதோ தேவர் சபை வாருங்கள், பிறகு சொல்கிறேன்.
அப்படியாக
சூரியா சூர்யா நம்ம வந்தது தெய்வலோகம்.
சூர்யாவா?
ஆமா, எங்க ஒருத்தரையுமே காணுமே.
எங்க தேவர் சபை தேவேந்திரன் காணோம்.
தேவேந்திரா,
இந்திரா, இந்திரா வாழ்ந்திருப்பீர்கள்.
இந்திரா இந்திரா
சூரியன் சந்திரன்.
அட, ஆஹா,
ஆமா, இன்று அவசர காரியமாக
என்னப்பா இந்த தெய்வலோகமே இன்னைக்கு ஒண்ணுமே கலைமுகம் இல்லாத இருக்குது.
அது இல்லப்பா.
ஏப்பா
இதோ நான் வீட்டிலிருந்து, அரண்மனையில் இருந்து,
வீட்டிலிருந்து அரண்மனையிலிருந்து
உண்மைதான், அரண்மனையில் இருந்து அரசபை வரலாம் என்று வரலாம் தருவாயிலே எனக்கு சற்று மூதாவி தாண்டவமாடியது.
இன்று தினத்திலே சரி.
அதனாலே என் மனைவி மடி மீது சற்று நேரம் உறங்கும் பொழுது நித்திரையாகிக் கொண்டிருக்கும் தருவாயிலே கெட்ட கெட்ட சொப்பனங்கள் கண்டேன்.
ஆஹா, கெட்ட கெட்ட சொப்பனங்களா?
உண்மைதான்.
சரி.
அதனாலே தேவர் சபை இப்படி இருக்கின்றது, கவலைப்படாதீர்கள்.
ஆ ஆ ஆ
நாட்டிய பெண்களை அழைத்து வந்திருக்கின்றேன். நாட்டிய பெண்களை ஆட வைக்கலாம்.
நடிகருக்கு புரியும் சொல்லும் புதிய சமாதானா?
புரியும் புரியும் சோரி.
நாங்க சிவாலயத்தில் அமர்கிறோம், நாங்க நாட்டியம் ஆடுகிறோம்.
நான் மட்டும் நான் தான் தெய்வங்கிறேன்.
ரெண்டு புள்ளைங்க பக்கத்தில இந்த கதையை எங்க சொல்ல?
ஆஹா ஆஹா, என்ன நடனம், என்ன நடனம், ரொம்ப எதிராக இருக்கின்றது.
அண்ணா தம்பி, இதுதான் தெய்வலோகத்து பரதநாட்டியமா? நல்லாவே ஆற்றாளுங்க.
ஏய் சாப்பிட்டு எடுத்துக்கோங்க. சுந்தரா சாப்பிட்டா. ஐயோ போலாமா? ஆ போ. நல்லா இருக்குதா? ஆ தெளிவாக தெரியுதா?
தம்பி, தேவர் கற்றது நானே
ஆ
அண்ணா,
பேசுறேன்.
ரெண்டு கண்ணில் வச்சுக்கிறேன்.
இவனுங்க ஆடு அத்தச்சோடு வாழ அத்தச்சோடு இவனுங்களுக்கு மூணு பொம்பளைங்க.
நல்லா தெளிவாக பக்கமாக இருக்கிற மாதிரி.
ஏய், யாரா அவனுங்க நீங்கெல்லாம்?
புளுத்துற புளுத்து.
ஏறிக்கிச்சு. உம்மளவுக்கையா? உம்மளவுக்கையா?
பாணி செய்து விட்டான்.
அங்க வந்து நானும் கதை உன்ன மாதிரி எடுத்து வந்துக்கிறேன்.
எதையா இத பார்த்தா கெத மாதிரி தெரியுது.
உன்ன மாதிரி எப்படி தெரியுது?
இத பார்த்தா மம்முட்டி மாதிரி தெரியுது.
மம்முட்டி குதி மம்முட்டி தான் எடுத்துட்டு வருமாமா.
ஏய் நீ நாவடாத.
ஏய் என்னடா பேச்சு?
இங்க இருக்குது பாருடா கெதை.
கோமாளி போறோம்ல.
அதான் நீ நாவாடக்கூடாது.
இப்ப தெரியுது.
இப்போ நீ தான் தேவேந்திரன் கலதி பார்த்தானே.
எதை கையில பிடிச்சாலும் நமக்கு நல்லா தான் இருக்கும்.
கையில பிடிக்கிறது இல்லையே, கூத்து வாங்கி வாங்கி வச்சுக்கிறேன்.
நல்ல புத்தி இருந்தா எடு, எதை எடுத்துக்க.
இதுல போதை குறைஞ்சு போச்சு.
ஆமா,
இந்த போதையை விட அஞ்சனா தூங்காதண்ணா.
அவர் ஏன்டா இரு, அவரே எடுத்துக்கலாம்.
கல் சாராயம் பீர் பிராந்தி எல்லாம் குடிச்சோம், போதை இறங்கி போச்சு.
அண்ணா அண்ணா இந்த பக்கம்
ஆனா பீர் பிராந்தி விஸ்கி ரம்மன்னு சொல்ல வேண்டாம், கல்லு இதெல்லாம் குடிச்சோம், அதெல்லாம் போதை கிடையாது.
இரு சும்மா அண்ணா. ஆ அப்படி
போதை ஏறலையே.
இப்ப ரைட்ட வச்சிருக்கிறேன்.
என்ன அது?
அப்படி.
கஞ்சாவை வாங்கி சீரட்டு தோலெல்லாம் கீழே கொட்டி விட்டு அதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா
ஆ பாப்பா அழகி.
அந்த பள்ளைகளை யார் ராவடி பண்றீங்க?
தூக்கி நெருப்பு கொஞ்சம் அடைச்சி வச்சிருக்கிற சீரட்டுக்குள்ள கஞ்சாவை
எந்த பக்கம் வாங்க.
ஏய் இந்தாண்ட வா,
எங்க
உட்கார
கஞ்சா மட்டும் நம்ம போட்டு எதிரியே கொல்லுமா அப்படின்னு மனுஷன் நினைச்சோம்னா
இந்தாண்ட வா. தேவேந்திரன் நீ தான் போகணும்.
இருங்கப்பா, அவங்க பேசிட்டு இருக்க மாதிரி
அடிக்கணும்னா அடிக்கணும்,
ஆமா
சிகரெட் குடிக்கணுமா?
சிரிச்சுட்டாங்கன்னா சிரிச்சுட்டே இருப்போம்.
ஆமா
ஏ
கோபத்தோடு போகணும்.
ஆமா, கோபத்தோட.
ஆமா, கோபத்தை
எங்க நம்ம சேவகம் போயிட்டோம்? ஏன் தோன்றமல்லாம்
எங்கடா
டேய் சேவுகா,
எங்கடா போயிட்ட? கள்ளக்கொட்டையா?
டேய்
ஏன்டா புளுத்துறமா?
யாரப்பா சேவுகன்?
மக
டேய் எங்கடா கஞ்சா கஞ்சாங்கடா
எங்கடா போன? எடுத்துறா எடுத்துறா எடுத்துறா.
எங்க தம்பி
ஏன்றா
இருக்குதுங்க. தம்பி நான் வந்து டேய்
எத்தனை வந்தியா? எங்கடா? எங்கடா?
அடோ இருக்குதுங்க.
உங்காரு உங்காரு.
டேய்
போதை கம்மியாக போட்டேன் என்னதான்.
ஏங்க இன்னும் தள்ளி போடுங்க, இன்னும் தள்ளி போடுங்க, இன்னும் தள்ளி போடுங்க.
மூஞ்சி விஜயம் பேசணும் தெரியுமா?
ஓய்
கொண்டாங்க. நீ அள்ளி போடாத, போய் கூப்பிட்டவா.
உண்டானே கேள்ற வைக்கும்போது
ஏய்
தம்பி, இதை எடுத்துன்ன குடிக்கூடாது. இதை கஞ்சா உள்ள போட்டுருக்கிறேன்.
வச்சியா?
இங்க வைக்கவ அப்படி இப்படி
கஞ்சா
இதில் 8 இந்தா
தம்பி, இது சும்மாவும் குடிக்க மந்திரத்தை சொல்லணும்.
அடிக்க கூட வந்துருச்சு.
கஞ்சாவி கொலைக்கு அஞ்சாது, குண்டலும் குழியிலும் தள்ளாது,
கஞ்சாவி கொலைக்கு அஞ்சாது, குண்டிலும் குழிகளும் தள்ளாது, குருவுக்கு மோசம் செய்யாது.
குருவுக்கு மோசம் செய்யாது. ஓ நமச்சிவாய ஓம் சிவாக நமக.
ஓம் சுவா.
இப்பதான் பத்த வைக்கணும். நான் உன் வாயில வைப்பல, நீ என் வாயில மாத்தி மாத்தி வைக்கலாம்.
ஆமாண்ணா, அப்பதான் நல்லா இருக்கும்.
ஆமா,
நான் உன் வாயில வைக்கிறேன், நீ என் வாயில வை.
ஏய் அப்படி பண்ணாதீங்க, இருங்க, நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க. அவரு புள்ள உன் வாயில வைக்கட்டும், உன் புள்ள அவர் வாயில வைங்க.
அப்புறம்
போல்றா. ஏய் ஏ கஞ்சாவை கொளுத்து கொளுத்து.
பொறுத்து அப்படி வருத்த கூடாது. நான் வருத்திருப்பேன். நெருப்பும் போகக்கூடாது கிட்ட, நெருப்பு போகாத பத்த வைக்கணும்.
ஆடுறவன்
இந்த ஆட்டம் மட்டும் போடுது,
கையே நடுங்குது.
நடுங்குது. பத்திட்டோம் கிட்ட போச்சா நெருப்பு.
கம்மியா குடிச்சுதான் ஆகும். அலுப்பு இல்ல.
இத கஞ்சா கூட தவறு.
நல்லா குடிச்சா அப்புறம் மயிரியா போடுவோம்.
இந்த பத்து என்ன உனக்கு நடிக்குது?
தலைக்கடுதான் ஊத்திட்டான்.
அவருக்கு அடிக்கு.
சுந்தரம் நீ குடிச்சு விட்டு தொண்டை கட்டிக்க. தொண்டை இல்லை,
டேய் தம்பி, அப்படி கூட கூடாது. இங்க வா.
மகாராஜா
இந்த இரு புண்டை மூடி போனாட்டே.
ஏ இருங்க, நீங்க மகாராஜா குடிக்கிறீங்க, நான் மந்திரி நானும் குடிக்கணும்ல.
ஏ மவராஜனும் இல்ல.
நீ குடிப்பிய பொறுமை கூப்பிடுறது பொறுமையா குடிப்பியான்.
இருங்க.
இந்த அது என்னடா படம் வந்து பாகுபலியில அந்த அனுசிக்காக சொல்றாங்களே, என்ன நாவிரல், அது நாவிரல் இல்ல, இல்ல ஒரு விரல் மடக்கு. இந்த சந்தல வெய்யி மடக்கியா வச்சுக்கிட்டியா?
மடக்கிக்கிட்டேன்.
அதே
பொறுமையா ஏது
அது ஒண்ணு.
சண்டாளங்களா பரம்பரை குடிகாரங்கிறத கன்ஃபார்ம் பண்றான்,
இன்னொன்னு நாவிரல்ல இரண்டு விரல் இப்படி வச்சுக்கா, இப்படி இப்படி வச்சுக்கா, இப்படி பிடிக்கணும்.
கன்ஃபார்ம் பண்றான்.
சுந்தரம் குடிக்க முடியாது.
ஏன்னா தலையெல்லாம் புகை போகுது.
பத்திக்கிச்சா?
ஓய் ஓய் அண்ணா,
அப்புறம் இரு கையில செய்யணும். இப்படி வைக்கணும். இப்படி பிடிச்சி இங்கப்பா தம்பி, அதை நம்ப விடுற பக்கம் தான். எப்படி வச்சுக்கணும்? இப்படி வச்சுக்கிட்டு
எல்லாம் தெரியாதவங்க எல்லாம் கத்துக்கலாம். நீங்களை பார்த்து
இப்படி வச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கணும்.
புகை வெளியே விடக்கூடாது. கஞ்சா புகை வெளியே விட்டா
அந்த மதுபானத்தை விட இதுதான் நல்லா பொருத்தமா இருக்கு.
குடிச்சு விட்டுதான் பிடிக்கணும். அப்படின்னா புகை வெளியே வராது. தண்ணி கொட்டுறா, டேய் ஓடா, தண்ணி கொட்டுறான், தண்ணி கொட்டுறா,
ஏய் ஆடுறா டேய்.
ஏய் இரா இரா, அவங்க முடிக்கிட்டு இரா.
கேளு கேளு. கஞ்சா குடிச்சா தண்ணி தான் ஃபுல்லா, தண்ணி தான் எடுக்கும்.
அழகுடா.
கை சுடுற வரைக்கும் தம் அடிக்காதவனும் கடைசி சொட்டு வரைக்கும் தண்ணி அடிக்காதவனும் உலகத்தில் வாழ்ந்ததா சரித்திரம் இல்லை நண்பா.
கொண்டே மூடிட்டு குடி நம்பா. குடி குடி.
ஏ
முகம் மாறிக்கிச்சே கோமாளிக்கு.
கஞ்சா குடி ஸ்டைல்ரா, எத்தனை தெரியுமா
ஃபுல்லா 2.5 கோடி.
முகம் மாறி விட்டதே கோமாளிக்கு.
கஞ்சமண்ணா அவரு கஞ்சமண்ணா
அண்ணா?
அவர் எழுப்புங்க. வீடியோ இருக்கிறார்.
தம்பி, இந்த தண்ணி குடித்தவனே
ஓட்டங்கிறான்.
சும்மா நான் வர்றது.
மண்டைக்கு பிளுத்துகின்றது, இதை ஏறுகின்றது.
டேய் படாரம் கொடுத்துருங்க, கெட்ட பேச்சு பேசிருக்கேன்.
ஏ
கெட்ட பேச்சு நான் பேசல.
இப்ப இந்த போதை மயங்கி திரியுது.
கெட்டவர் தான் பிடிக்காது.
போதையிலேயே
எனக்கு தான் பிடிக்காது, அவங்க பேசுறதான் பேசுறேன்.
கோதையா?
போதையில
அது கோதை என்றால் மூலமங்கண்ணா.
போதையிலேயே
கொலையில முட்டிக்கிட்டு இருக்கும், அதுதான் வந்து கோதை.
போதை.
ரைட்டு.
எங்க ஒருவரையும் காணோம். அமராவதியே பொசுக்குன்னு
வா போலாம்.
டேய் சுந்தரம் சுந்தரம் அமைச்சுட்டான்.
ஏய், யார் நீங்கள்?
ஏய் டேய் இந்திரன் வாடா. ஏய்
இங்க வீடியோ எடுத்து தான் இந்த மாதிரி ஜாலரா அடிப்பாங்க.
ஏய்,
போதும், எடுத்து வரைக்கும் போதும்.
சரி நீ சென்னிப்படி நீ போடுறா, அப்படியே அப்படியே போடுறா போடுறா.
கூட எடுக்கிறேன். ஓடு ஓடு, ஒரே ஜாலரா தான் அடிக்குது, ஓடு.
ஏய் அடிக்கிறான் பாரு, இப்போ அடிபட்ட மரம் போல.
எப்படியும் உங்க தம்பிகிட்ட பேசுறவங்க தான் நீ எடுக்க போற.
ஏன் அவன் பேச மாட்டான்?
ஒரே ஜாலரா அடிச்சுட்டு பேசுவாரு.
அடிக்கிறான் பாரு,
உன்னை யாரு வீடியோ எடுக்க சொன்னது?
பிரேமா
பிரேமா தான் வீடியோ எடுக்கணும். நீ தான் வீடியோ எடுக்கிறன்னு வந்த சொன்னா கோச்சுக்கிற.
என்ன பிரச்சனை? மேலே நீ அடிச்சுக்கிட்டு இருங்க டே. ஏன்னா எலி இழைச்சதுன்னா பூனை ஓக்கிறதுக்கு விடுமா, அந்த மாரி இருக்கு.
அருமை. ஃபர்ஸ்ட் சாமி சாமி எடுத்த வரைக்கும் போதும்.
ஏய், நான் தான் தேவ இந்திரன்.
இல்லை இல்லை, எடுத்த வரைக்கும் போதும்.